ஹலோ, உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேம்மா. தோசைக்கு மாவு பார்த்தா கம்மியாக தான் இருந்தது. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். வீட்டில் கம்பு இருந்தது. அதில் ஒரு கிளாஸ் கம்பு எடுத்து ஊற வச்சுட்டேன். ஒரு நாலு ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். அரைச்சி மாவாக்கி இதில் போட்டு கலக்க போகிறோம். கூட கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டு அரைச்சின்னு வரேன். இப்போ அரைச்சின்னு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நைஸாக மாவு பதத்துக்கே அரைச்சி இதனோட சேர்த்து கலந்துக்கலாம். திடீர்னு இந்த மாதிரி மாவு பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கம்பு கொஞ்சம் அரைச்சி ஊற்றிட்டோம்னா நல்லா சத்துக்கு சத்தாச்சு, தோசைக்கு தோசையும் ஆச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அவசரத்துக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட எந்த சட்னி இருந்தாலும் வச்சுன்னு சாப்பிட்லாம். நம்ம சாதாரணமாக தோசை ஊற்றுற மாதிரியே ஊற்றிட்டு எந்த சட்னி இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாம். இதை பாருங்கள், இப்போ நான் தோசை ஊற்றி காட்டுறேன். நல்லா கரைச்சி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மாவு நல்லா கரைச்சி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுமா. உடனே கூட ஊற்றலாம். நான் எதுக்கும் ஊறட்டும்னு பத்து நிமிஷம் வச்சேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். தோசை நல்லா வரும் பாருங்கள். தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு அர்ஜென்ட்டுக்கு அவசரத்துக்கு மாவு பத்தலைன்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சத்து தோசையாகவும் ஆச்சு, நல்லா சத்துள்ள தோசை, திடீர் தோசையாகவும் ஆச்சு. அவசரத்துக்கு மாவு பத்தலை, வெளியில் போக முடியல, இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் செய்வேன். நாளைக்கு மாவு போட்டுக்கலாம் ஒரு வழியாக இந்த மாவை காலி பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ரெடி பண்ணேன். நான் எப்போது மாவு பத்தலை இப்படி தான் செய்வேன். லாஸ்ட்டு மாவு இருந்தால் இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு யூஸ் ஆகும். தோசை நல்லா எப்படி சவுக்க வருது பாருமா. அர்ஜென்ட்டுக்கு அவசரத்துக்கு டக்குன்னு செஞ்சுக்கலாம். நம்ம என்ன சட்னி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வரும் தோசை. கூட உளுத்தம் பருப்பு எதுவுமே வேண்டாம். கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஆழாக்கு ஒரு கிளாஸ், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கம்பை ஊற வச்சு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி இதோட கலந்து தோசை ஊற்றிட்டோம்னா அவ்வளோதான், கம்பு தோசை ரெடி. இது பாருங்கள் நல்லா எப்படி செவந்து வந்திருக்கு.
திடீர் தோசை இந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு செஞ்சுக்கலாம் நம்ம. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோலாம் போடுறதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. இந்த பாருங்கள், தோசை எப்படி வந்திருக்கு, நல்லா செவந்து. அவ்வளோதான். எவ்வளோ மெலிசாக வேணாலும் ஊற்றலாம். அரிசி மாவு தோசை மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு, வெந்தயம், கம்பு, அவ்வளோதான். ஊற வச்சு அரைச்சி இதில் கலந்துருங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் தோசை நல்லா எப்படி சவுக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது டிப்ஸு வேணும்னா நான் போடுறேன். தயவுசெஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.